Hi friends, Karthigai Deepam சீரியலில் நடிச்சிட்டு இருக்க கார்த்திக் ராஜுக்கு இப்போ ஒரு செம்மையான அஃபிஷியல் வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் அவர் பெரிய திரையில ஒரு நல்ல படத்தில் நடிக்க போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுக்காக Karthik Raj first look photo ஷூட்லாம் எடுத்திருக்காராம். And ஒரு ஃபேமஸ் டைரக்டர் தான் இந்த படத்தை எடுக்க போறாரு. கார்த்திக் ராஜோட கனவு நினைவாக போகுது அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் நம்ம கார்த்திக்ராஜ் ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. கார்த்திக்ராஜ் ரொம்ப வெயிட் பண்ணுறது பெரிய திரையில சாதிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆஃபீஸ் சீரியல் முடிஞ்சதுலேருந்து பெரிய திரையில வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் பெரிய திரைக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்காதனால சரி ஓகே இப்போதைக்கு சின்ன திரையில நடிப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் சீரியலுக்கு அப்புறம் செம்பருத்தி சீரியல் நடிக்க ஆரம்பிச்சாரு. செம்பருத்தி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சதும் அவருக்கு ஃபேன் பேஸ் மிகப்பெரிய அளவில் வந்துச்சு. யாரும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு அப்படி ஒரு ஃபேன் பேஸ் உருவானுச்சு. கார்த்திக் ஷபானா இவங்க ரெண்டு பேர் பேரும் நல்லா இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற நியூஸும் போயிட்டு இருந்தது. பட் செம்பருத்தி சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது பாதியிலே வெளியே போயிட்டாரு. ஏன்னா அப்போ அவருக்கு ஒரு வெப் சீரியஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஓகே வெப் சீரியஸ்ல நடிச்சுட்டு அடுத்து பெரிய திரையில பெரிய படங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த அவருக்கு வெப் சீரியஸ் நடிக்க போயிருந்தப்ப நல்ல ஒரு வெப் சீரியஸும் மாட்டுனுச்சு. அந்த வெப் சீரியஸும் ஒரு ஆவரேஜ் ஹிட் அடிச்சதுனால நெக்ஸ்ட் இன்னொரு வெப் சீரியஸும் பண்ணாரு. அண்ட் அதுவும் ஆவரேஜ் ஹிட். அதுக்கப்புறமும் பெரிய திரையில வாய்ப்பு கிடைக்கல. சரி ஓகே திரும்ப சின்ன திரை தான் அப்படின்னு சொல்லி கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. Karthigai Deepam serial serial season one season two அப்படின்னு இப்ப சீசன் டூ அளவுக்கு வெற்றிகரமா கொண்டு போயிட்டு இருக்க காரணம் கார்த்திக் ராஜ் தான். இப்ப இந்த சீசன் டூ வெற்றிகரமா போயிட்டு இருக்க நேரத்துல அகைன் இவருக்கு பெரிய திரையில ஒரு ஃபேமஸ் டைரக்டர் கிட்ட இருந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போட்டோ ஷூட்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு. சீக்கிரமே படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திக் ராஜோட கனவை பத்தி நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.